பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் நம் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளால் இயக்கப்படுகிறது. நீ பணத்துக்கு எதிராக எண்ணினால் அது உன்னிடமிருந்து விலகும். நீ பணத்துக்கு அன்பு, நன்றி, மதிப்பு காட்டினால் அது உன்னிடம் வந்து சேரும். பலர் சொல்லுவார்கள், என்னிடம் போதுமான பணம் இல்லை. ஆனால் அந்த எண்ணமே வறுமையை மேலும் ஈர்க்கிறது. ஏனெனில் நீ என்ன நினைக்கிறாயோ அதையே உலகம் உனக்கு திருப்பித் தரும். அதற்கு பதிலாக சொல்லு, என்னிடம் தேவையான பணம் இருக்கிறது, மேலும் அது நாள்தோறும் பெருகுகிறது. அன்பே பணத்தை ஈர்க்கும் மிகப்பெரிய சக்தி. நீ பணத்தை பற்றி மகிழ்ச்சியாக உணர்ந்தால், நீ பணம் கொடுக்கும்போதும் நன்றி உணர்வுடன் இருந்தால், அந்த அன்பின் அதிர்வுகள் செழிப்பை உன்னிடம் மீண்டும் கொண்டு வரும். பணம் என்பது போராட்டத்தின் விளைவு அல்ல, அது உன் அன்பின் ஒத்திசைவு. நீ செய்யும் வேலை உனக்கு பிடித்ததா? அதை அன்போடு செய்கிறாயா? அந்த உணர்வே உன் வருமானத்தை பெருக்கக்கூடிய மாய சக்தி. நீ தினமும் நன்றி சொல்ல ஆரம்பி, உன்னிடமுள்ள பணத்திற்கும் உனக்கு தரப்பட்ட வாய்ப்புகளுக்கும். அந்த நன்றி உணர்வே உன் மனதை அமைதியாகவும் அதிர்வை உயர்வாகவும் மாற்றும். அந்த நேர்மறை அதிர்வுகள் புதிய வாய்ப்புகளையும் பணத்தையும் உன்னிடம் இழுக்கும். பணம் வரும்போது அதை அன்போடு பயன்படுத்து. பிறருக்கு உதவி செய். சிறிய அளவிலும் கொடுப்பது பெரிய அளவிலான செழிப்பை திரும்பி தரும். ஏனெனில் அன்பு கொடுத்தால் அன்பே திரும்பி வரும். வெற்றி வெற்றி பெற்றவர்கள் பணத்தை பார்த்து பயப்படவில்லை. அவர்கள் அதை மதிக்கிறார்கள், அதற்காக நன்றி கூறுகிறார்கள். அவர்கள் பணத்தை அன்பின் ஒரு வடிவமாக பார்க்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் செழிப்பு தொடர்ந்து பாய்கிறது. ஈ தினமும் சொல்லு, என் வாழ்க்கை வளமயமாக இருக்கிறது. பணம் எனக்கு நெருங்கிய நண்பன், நன்றி உணர்வுடன் வாழ்கிறேன். இந்த உண்மையான உறுதிமொழிகள் உன் வாழ்க்கையை மாற்றும். நினைவில் கொள், நீ பணத்தின் மீது அன்பு செலுத்தினால் அது பல மடங்கு பெருகி உன்னிடம் திரும்பி வரும். அன்புடன் பணத்தை ஈர்க்கும் மனம் நித்திய செழிப்பின் திறவுகோல்.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.